ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU ACADEMY சார்பாக நான் உங்களை வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி ஃபுல் டே என்ன பண்ணேன் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெய்லி 40 டேஸ் சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதில் இன்றைக்கி டே 1. ஸோ இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் வீட்டில் ஒர்க் இருக்குங்க, முடிச்சுட்டு உட்காரதுக்கே கரெக்டாக ஒரு 8:30 8 அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ ஓகே உட்காரலாம், 8ல் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு டீ அடிச்சுட்டு உட்காந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன், அது வந்து ஒரு லெசன் காலைலக்குள்ளே ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து உட்காந்துருந்தேன். சரி ஓகே நம்ம என்ன லெசன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஜிஎஸ்லேயே 3 லெசன் படிக்கணும் அப்படிங்கிறது பிளானு. சரி ஓகே ஜிஎஸ்சில் வந்து ஃபஸ்ட் லெசன் என்ன எடுத்துடலாம் அப்படின்ட்டு 10th எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா நம்ம சின்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சரி வேணாம் கஷ்டமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இண்டெக்ஸில் நம்ம இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நேற்று சொல்லியிருந்தோம். ஸோ அந்த லெசனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் லெசன் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். சரி ஹிஸ்ட்ரிலேயே வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி எடுத்தாங்க. ஹிஸ்ட்ரியில் 19th century reform movements அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் உண்டு. சரி அந்த லெசனை எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து வரும். இந்த பிரம்மோ சமாஜ், ஆரிய சமாஜ் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வரும். சரி 10th எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த லெசன் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் வந்த மாதிரி இருக்கும். சரி ஓகே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தேன். சரின்னு டயத்தை பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 8:10, ஸோ அந்த ரேஞ்சு, அந்த 8 அந்த ரேஞ்சு வந்து இருந்தது. சரி ஓகே உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து. சரி அப்போ தான் என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து டெய்லி டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம குரூப்பில். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி டே 25. சரி நான் அந்த பிடிஎஃப் எடுத்துகிட்டு உட்காரதுக்குள்ளே டைம் வந்து 8:30 ஆயிடுச்சுங்க. சரி ஓகே ஒரு 8:30 ஒரு 20 மினிட்ஸ் இதுலேயே சாலடாக போயிடுச்சு. ஸோ பிடிஎஃப் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம், டெய்லி வந்து போடுவோம். அப்புறம் குரூப்பில் யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா welcome பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒர்க்லாம் முடிச்சுட்டு உட்காரதுக்கே வந்து கரெக்டாக இருந்துச்சு. சரி நம்ம சொல்கிறத கேட்டு வந்து நம்ம நேற்று நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க இன்றைக்கி காலையில். சரி அவங்களுக்குலாம் வந்து அந்த welcome போட்டுட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் உட்காந்தேன். சரி ஓகே உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ கரெக்டாக ஒரு 8:30 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 8:30 டைமிங் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு 8:25 அந்த ரேஞ்ச், 8:30, ஏன்னா அது ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டு. சரி 8:30க்கு உட்காந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசனை முடிக்கிறக்குள்ளே ஒரு 8:45க்கு பார்த்தோம் அப்படின்னா அதை பாதி லெசனை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ 9 o'clock ஆக போகுது. 8:50 அந்த லெசனை வந்து அந்த பாதி வந்துட்டேன். பிரம்மோ சமாஜ், அப்புறம் பிரிவு, அதுக்கப்புறம் பிரார்த்தனா சமாஜ், ஸோ அது வரைக்கும் வந்துட்டு சரி ஹிந்து ரிவைவல் அந்த இதில் வெயிட் பண்ணிட்டு இது ஒரு இளநீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டம்ளரில் வந்து எடுத்துகிட்டு வந்து சரி குடிச்சிடலாம், குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் பிரேக் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் பிரேக் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக அதை முடிக்கவும் அந்த முக்கால் லெசனில் அது ஒரு பாதி லெசன் தான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 9 மணி ஆக போகுது. சரி ஓகே அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் எடுத்துட்டேன். ஒரு 9:15 இல்லை ஒரு 9:25 ஆயிடுச்சு. ஸோ ஒரு 9:25, ஒரு 1 hour 8:30க்கு உட்காந்தேன். ஸோ ஒரு 9:25 அந்த ரேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ உட்காரும்போது உங்களுக்கு அந்த ஒரு லெசன் நான் முடிச்சிட்டேன். எந்த லெசன், இந்த 18th சென்ச்சுரியில் ரீஃபார்ம் மூமெண்ட்ஸ் இதெல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ நான் வந்து புக்கில் அதாங்க மார்க் பண்ணி வந்து படிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நோட்ஸ் இப்போ எடுக்கிறதுக்கு டைம் கிடையாது. ஆல்ரெடி எடுத்த நோட்ஸ் வந்து நான் அது தேட விரும்பலை. நான் வந்து புக்லேயே வந்து சரி ஓகே ஃபிசிக்கலாக கையில் இருக்கட்டும் மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நோட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் அதில் சில இது விட்டுருப்பீங்க, இதில் பார்க்கும்போது சில இது இம்பார்ட்டன்ட் தோணும், இப்படியே தாவிட்டே இருக்கும் நம்ம மனசு. அதனால் டேரெக்டாக ஒரே இதாக புக்கில் நான் ஆல்ரெடி பென்சில்ட்டு மார்க் பண்ணியிருப்பேன் அப்பப்போ. அதையும் தாண்டி இப்போ பிளாக் பண்ண வச்சுக்கிட்டு சரி ஓகே மார்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்லேயே மார்க் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கிறது தான் பெட்ரு. புக்கில் மார்க் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணும்போது வந்து முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். எப்போ அப்படின்னா நிறையா டைம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டுங்க. நமக்கு இருக்கிறது 40 நாள், அதில் இன்றைக்கி 1வது நாள் முடிஞ்சுது. ஸோ அந்த 1வது நாள் ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி புக்கில் வந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஓகே, எல்லா பாயிண்ட்டையும் அதுக்குன்னு மார்க் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட் ரிவிஷனுக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது அதான் ஃபஸ்ட் ரிவிஷன். ஃபஸ்ட் ரிவிஷனுக்கு ஒரு கலர் வச்சுக்கோங்க. செகண்டை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ஒரு கலர் இருக்கணும். ஸோ அதே தேர்டு அடுத்த ரிவிஷன் வந்து வரும்போது வேறு கலர்ட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து கம்மியாகிக்கிட்டே வரும். ஸோ இதை தான் நீங்கள் வந்து பண்ணணும். அப்போனா உங்களுக்கு வந்து புக்கில் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமிங் அந்த மாதிரி கம்மியாகும். அதே மாதிரி ஒரு லெசனை படிச்சிங்க அப்படின்னா அதில் அந்த சம்மரியும் கிளாசரி இதெல்லாம் வந்து படிக்கணுங்க. ஸோ இந்த கிளாசரில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹார்ட் வேர்டு உள்ளே இருந்தது அப்படின்னா அதோட மீனிங் கூகுளில் பார்ப்பீங்க. சில நேரம் சோம்பேறிப்பட்டு சரி இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம போயிடுவீங்க. ஆனால் அந்த டயத்தில் அப்படி விட்டு போனீங்க அப்படின்னா அதுக்கான அர்த்தம் புரியாமல் போயிடும். ஸோ அப்போது அது இந்த ஃபஸ்ட் நீங்கள் இந்த கிளாசரில் பார்த்தாலே உங்களுக்கு அந்த மீனிங் வந்து தெரியுங்க. ப்ளஸ் தமிழ் வேர்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது போக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கூகுள் பண்ணிடுங்க. அது போக புக் பேக் பாருங்கள், ஃபில் இந்த பிளாங்க்ஸு, சூஸு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறது, அசஷன் ரீசனு, ஸோ இதெல்லாம் வந்து வந்துடும். இது கூடயே வந்து உங்களுக்கு வந்து மேத்ஸ் ஃபாலோயிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக் பேக்கு, இந்த சம்மரி இதெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் ஒரு லெசன் கம்ப்ளீட் பண்ண கணக்கு. கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு இப்போதைக்கு தேவைப்படாதுங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு லெசன் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு 1 hour கிட்ட வந்து எனக்கு வந்து ஆச்சு. ஸோ ஒரு 8:30 8:45லேருந்து ஆரம்பிச்சு ஒரு 9:30 ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே நான் அந்த லெசனை நான் முடிச்சிட்டேன். ஸோ இதை நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன். ஸோ அதனால் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது. ஸோ இந்த லெசனை முடிச்சிட்டேங்க. அடுத்து என்ன அப்படின்னா ஜிஎஸோட ஒரு லெசன் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரி ஜிஎஸ்ல அடுத்த லெசன் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் ஒர்க் இருந்தது. சரி அதுக்குள்ளே நிறைய பேர் ஜாயினும் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களெல்லாம் welcome பண்ணிட்டு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ அதையும் முடிச்சுட்டு உட்காந்துக்கு ஒரு 12 கரெக்டாக ஒரு 12:10 அந்த ரேஞ்ச் வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ 12:10 அப்படிங்கும்போது சரி ரெண்டாவது லெசன் முடிச்சிடலாம். நான் வந்து பிளான் பண்ணது என்னென்னா ஒரு 1:30க்குள்ளே சாப்பிட போகிறதுக்குள்ளே ஒரு 2 லெசன் 3 லெசனையும் முடிச்சிடலாம் தான் பிளான் பண்ணேன். ஆனால் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய ஒர்க் இருந்ததுனால சரி ஓகே ஒரு 2 லெசனாவது முடிப்போம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு 12:10 ஆயிடுச்சு. 12:10லேருந்து ஒரு 1:30 நமக்கு டைம் இருக்கே, ஒரு லெசன் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். ஸோ இதில் செகண்ட் லெசன் ஒன்று வருங்க, தமிழ்நாடு, அதாவது ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இன் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு லெசன் வரும். சரி இப்போ அதுக்கு முன்னாடி அந்த லெசன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி சரி இந்த நம்ம காலைல நம்ம படித்த லெசனை ஒரு ரவுண்ட் ரிவிஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக திருப்பி விட்டேன். ஸோ அதை பார்க்குறதுக்கு நான் ரைட்டாக கரெக்டாக மார்க் பண்ண ஏரியா அந்த இயர் வந்து வரும். ஸோ எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, ஸோ அந்த சமாஜோட எந்த ஏரியாவில் ஃபவுண்ட் பண்ணாங்க, ஸோ இந்த இயர்ஸை மட்டும் லைட்டாக பார்த்துட்டு எந்தெந்த லொக்கேஷனு யார் யார் வந்தா அப்படிங்கிறத மட்டும் லைட்டாக பார்த்தேன். அப்புறம் கேரக்டர்ஸு, அவங்களோட கேரக்டர்ஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணது, அதெல்லாம் பார்த்துட்டு சரி அடுத்த லெசன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு இதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு அடுத்த லெசன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த லெசன் தான் நம்ம வந்து பிரிட்டிஷ் ரூலை எதிர்த்து வந்து ஏர்லி அப்ரைசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் வந்து வருங்க. ஸோ இந்த லெசனில் வந்து மெயினாக அந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, ரிவால்ட் ஆஃப் பாளையக்காரர்ஸு, அப்புறம் இந்த மருது பாண்டியன், மருது பிரதர்ஸு, ஸோ இவங்கள பற்றிலாம் வரும். சரி டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருந்தது. சரி அந்த லெசனை முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக ஒரு 1 o'clock 1:10 அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே சாப்பிட உட்காந்துடலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இன்னொரு லெசனும் பேசாமல் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு எடுக்கலாம்னு பார்த்துட்டேன். ஸோ இந்த லெசனை வந்து நான் மார்க் பண்ணலங்க. ஸோ ஏன்னா இது இந்த லெசனுக்காக பர்டிகுலராக என்கிட்ட வந்து நோட்ஸ் கொஞ்சம் இருந்தது, ரிட்டன் நோட்ஸு. ஸோ அதை வச்சே நான் வந்து பார்த்துட்டேன். ஏன்னா அந்த லெசனை வந்து நான் ஆல்ரெடி PDF ஆன்லைனாக பார்த்து, ஆன்லைனில் இந்த PDF பார்த்து நான் நோட்ஸ் எடுத்திருப்பேன். ஸோ அதை வச்சு நான் வந்து பார்த்துட்டேன் இந்த லெசனில். ஸோ இதில் மெயினாக வந்து இந்த கிளர்ச்சி நான் சொன்ன மாதிரி அந்த மருது பிரதர்ஸு, ஊமத்துரை கட்டபொம்மன், ஸோ இந்த கதைகள்லாம் வந்து இருக்கும். மெயினாக அவங்களோட இயர் எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கணுங்க. ஸோ இந்த பாளையக்காரர்கள் ரிவால்ட்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நான் ஆன்லைனில் பிடிஎஃபாக வந்து பார்த்துருக்கேன். ப்ளஸ் சில இடத்துல இருந்து கொஞ்சம் நோட்ஸ் கேதர் பண்ணி வச்சுருந்தேன் வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நான் அந்த நோட்ஸை வச்சு தான் எப்போவுமே இந்த ஏரியா மட்டும் படிப்பேன். ஸோ ஏன்னா அது வந்து ஒரு கான்செப்டாக அப்படியே நான் தொடர்ந்து கதை மாதிரி எழுதி வச்சுருப்பேன். ஸோ அதனால் இந்த ஏரியா மட்டும் நான் அதில் படிச்சிட்டேன். புக்கை வந்து நான் இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா லைட்டாக வாசிச்சு விட்டுட்டு இருந்தேன். ஸோ ஓகே இயர் எதுவும் கனெக்ட் ஆகுதா, நம்ம படித்த ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறத அந்த நோட்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஸோ இந்த புக்கை வந்து அப்படியே வாசிச்சு விட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு தான் எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 1 ஹவருக்குள்ளே இதை வந்து என்னால் முடிக்க முடிஞ்சது. கரெக்டாக முடிச்சுட்டு சரி இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ரிவால்ட்டை சேர்ந்துருக்கும். இந்த 1806 ரிவால்ட் வந்து சேர்ந்துருக்கும். பின்னாடி வந்து மேப்பு லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்பான். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மேப்பு லொக்கேஷன் இதெல்லாம் வந்து ஆர்டர் படி எடுக்கு, அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏரியா. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்குறக்கு கரெக்டாக ஒரு 1:10 அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே 1:10லேருந்து ஒரு 1:30 டைம் இருக்கே, 1:45 கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னா அடுத்த லெசன் எடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். ஸோ இந்த அடுத்த லெசன் அப்படிங்கிறது வந்து இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இன் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு லெசன் வந்து இருக்குங்க. ஸோ இதுலையும் வந்து மெயினாக நமக்கு நிறைய கான்செப்ட்ஸ் வந்து வரும். ஸோ இந்த 3 லெசன்லையும் கிட்டத்தட்ட சரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பாதி கரெக்டாக முடிக்கவும் டைம் பாருங்கள் கரெக்டாக ஒரு 1:35, 2 மணி, 1:45. ஸோ அந்த டைம் வந்து வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா இதில் எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு 1.5 பேஜ் வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த 1.5 பேஜ் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே இன்ட்ரடக்ஷனில் ஒன்றுமே இருக்காது. ஸோ அதையும் பார்த்துட்டு ப்ளஸ் இதோட சேர்த்திங்க அப்படின்னா அப்போ இன்ட்ரடக்ஷனை விட்டிங்க அப்படின்னா ஒரு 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 1.5 பேஜ் அப்படிங்கிறது, ஒரு 2 பேஜ் ஆக்சுவலாக இன்ட்ரடக்ஷன் விட்டிங்கன்னா 1.5 பேஜ். ஸோ இதில் வந்து கரெக்டாக என்னென்ன அப்படிங்கிறது இதையும் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கெலாம் வந்து நோட்ஸ் எடுக்கல, அதாவது என்ன யார் எந்த இயர் அப்படிங்கிறத நோட்ஸ் வச்சுருந்தேன். சரி புக்கையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் புக்கை பார்த்து அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டாங்க. முடிச்சுட்டு கரெக்டாக பார்க்கவும் டைமிங்கும் கரெக்டாக அதே மாதிரி 1:35 ஆச்சு. சரி ஓகே இது வரைக்கும் அப்படியே ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடரேட் ஃபேஸோட ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து அடுத்து ஆரம்பிக்கும். இதை ஸ்டார்ட் பண்ணால் வந்து அடுத்தடுத்து முடிக்கணும், அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு சரி ஓகே நம்ம வந்து சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு போனேன். ஸோ சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி வந்து தெரியாது. ஸோ அந்த பாருங்கள் மிச்சம் இவ்வளோ ஹாண்டி இருக்குது, வந்தோடனே முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் போனேன். ஸோ கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு 2.5 பக்கம் கரெக்டாக இருந்தது. 2.5 பக்கத்துலேருந்து 3 பக்கம் இருந்தது. குவிட் இண்டியா ஸ்ட்ரகிள். ஸோ இதெல்லாம் தானே. அப்புறம் புக் பேக் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துடலாம். அப்போ நமக்கு வந்து கணக்குப்படி 3 லெசன் ஜிஎஸ் சொன்னோம், 3 லெசன் முடிஞ்சுது அப்படிங்கிற ஐடியாவில் தான் சாப்பிட போனேன். இந்த லெசனும் சேர்த்து 3வது லெசனில் இது. ஸோ இதுக்கு முன்னாடி 2 லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ மொத்தம் 3 லெசன் வந்து பண்ணணும். சரி ஓகே, இது வந்து வந்த உடனே இதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் ஒரு 1:35க்கு சாப்பிட போனேன். ஆனால் வந்து ஒரு கொஞ்சம் நிறைய ஒர்க் வந்து வந்துருச்சு அன்எக்ஸ்பெக்டடாக. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாயினும் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறக்கே டைம் கரெக்டாக இருந்தது. ப்ளஸ் நிறைய பேர் வந்து கியூ பேங்க் மெட்டீரியல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது. நான் சரி சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா ஒர்க்கையும் முடிச்சதுக்கப்புறம் வந்து டயத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4:20. ஸோ எப்போவுமே 3 மணிக்கு வந்து வந்துடுவேன். ஒரு 1.5 ஹவர்ஸ் மேக்ஸிமம் 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர்ஸ் எடுத்துப்பேன். சரி 3 மணிக்கு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4:30 ஆயிடுச்சு வரதுக்கே. சரி வந்த உடனே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த லெசனு. இந்த லெசன்லேயே காவாசி தாங்க படிச்சு, அதாவது ஒரு 25லேருந்து 30% தான் படித்து வச்சுருந்தேன். ஸோ இந்த லெசனை இப்போ எடுத்தோம் அப்படின்னா ஜிஎஸ் இந்த லெசனை முடிக்கிறக்கே கரெக்டாக ஒரு 5:30 6 அந்த மாதிரி ஆயிரும். இன்றைக்கி ஃபுல் டே வந்து போன மாதிரி இருக்கும். அப்போ இந்த லெசனில் வந்து வேண்டாம், நம்ம வந்து மேக்ஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. தமிழ் எடுத்தால் 2 யூனிட்டு, ஏதாவது ஒன்று பாதியில் விட முடியாது. சரி ஓகே, இந்த லெசனில் எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு 1.5 பேஜ் கரெக்டாக முடிச்சிருக்கேன். ஆனால் இன்னும் வந்து இருக்கிறது ஒரு 4 பக்கம் இருந்தது. ஸோ 1 2 3 அப்படிங்கும்போது ஒரு புக் பேக்கோட சேர்த்து 4 பக்கம் இருந்தது. சரி அப்படின்னா சரி இது நம்ம இப்போ எடுக்க வேணாம், நம்ம வந்து மேக்ஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து கியூ பேங்க் மெட்டீரியல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி பிரிண்டிங் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையும் வச்சு பேக் பண்ணி கொண்டு போய் ரீச் பண்ண நம்ம கொரியர் போடணும்ல. ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கும் ப்ளஸ் எனக்கு பர்சனல் ஒர்க் கொஞ்சம் இருந்தது, அதையும் முடிச்சுட்டு வரதுக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஆயிடுச்சு. சரி அப்போ வந்து டைம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.25 மணி நேரம் கிடச்சிது. ஸோ அந்த டயத்தில் மேக்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் மட்டும் நம்ம எங்கே இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், புக்கு நோட்ஸோ மெட்டீரியலோ தேவையில்லை. ஸோ ஒரு ஒயிட் பேப்பரு ப்ளஸ் நம்மக்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்தால் போதும். அது இப்போ ஆன்லைன்லேயே இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின்ஸு ப்ளஸ் PYQ இதெல்லாம் போட்டேன். அது மாதிரி 3 லெசன் கம்ப்ளீட் பண்ண இடத்துல 2 லெசன் ரெடி பண்ணிட்டேன். இது ஒரு அரை லெசனு, 2.5 லெசன் பண்ணிட்டேன். அப்போ மேக்ஸை போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் மேக்ஸ் போட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அதில் வந்து மொத்தம் ஒரு 48 கொஸ்டின், ஒரு 46லேருந்து 48 கொஸ்டின் வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 1 ஹவர் முடிஞ்சுது. டைமிங் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 7:45, அதாவது 8 மணி அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு. சரி ஓகே 8 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணலாம், மேக்ஸு போட்டோம். ஜிஎஸ்சில் வந்து 2.5 லெசன் முடிச்சிட்டோம், அரை லெசன் தான் பேலன்ஸு. அந்த அரை லெசன் எடுத்தால் தமிழ் தொட முடியாது. ஸோ 10th புக்கில் இதில் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். அதே மாதிரி அரை லெசன் அங்கேயே தான் இருந்தது. சரி ஓகே, இது வந்து ஒரு 3 பக்கம் இருந்ததே, இதை வந்து இப்போ எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முடிக்க முடியாது. நைட்டு ஒரு 9 மணி அந்த ரேஞ்ச் ஆயிரும். அப்போ அதுக்கப்புறம் தமிழ் இருந்து எடுக்க முடியாது, ஏன்னா 10th Tamil வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். சரி அப்போ வந்து தமிழ் டேரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் தமிழ் எடுத்தேங்க. இதில் அந்த 3 பக்கம் வேணாம், இது இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10th close பண்ணிவிட்டு சோஷியல் விட்டுட்டு சரி தமிழ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 10th Tamil எடுத்தேன். ஆனால் 10th Tamil வந்து கொஞ்சம் பெரிய பெரிய யூனிட்டாக இருக்கும். அதனால் நம்ம 2 யூனிட் படிக்க முடியாது. எப்போவுமே வந்து நீங்கள் இப்போ 2 யூனிட் முடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் 10th ஒரு யூனிட்டும் 6th ஒரு யூனிட்டும் அந்த மாதிரி வந்து பாருங்கள்.
என்னடா கன்ஃபியூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தப்பு. 2 யூனிட் நம்ம முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த 2 யூனிட் அப்படிங்கும்போது 2 10th எடுத்திங்கன்னா எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். இதே சின்ன ஸ்டாண்டர்டு வந்து சின்னதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்து படித்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ஒரு 10th book ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 6தோ 7தோ எடுத்துருங்க. ஸோ 10த்தும் 9த்தும் மட்டும் தான் இந்த ப்ராப்ளம் வந்து வரும். இந்த 10th Tamil எடுத்தேன் நானும். சரி எடுத்துகிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஒரு யூனிட் ஃபஸ்ட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தெரியும், 2 செய்யுட் பாடல், ஒரு லெசன் இருக்கும், பெரிய லெசன் அந்த ஃபஸ்ட் லெசனு. ஸோ ஒரு உரைநடை, அதான் உரைநடை லெசன்னு. அடுத்து ஒரு துணைப்பாடமும் ஒரு இலக்கணமும் வந்து இருக்கும். இதுதான் ஒரு ஸ்ட்ரக்சரு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 யூனிட் அப்படிங்கும்போது உங்களுக்கு 2 2 லெசனு, 4 செய்யுள், 2 துணைப்பாடம், 2 இலக்கணம் வந்து வந்துடும். ஸோ இது பேஜஸும் அதிகமாக இருக்கும், கண்டென்ட்டும் உள்ள அதிகம், நிறைய படிக்க வேண்டியது வரும், கொஸ்டின்ஸ் அதிகம். ஸோ அதனால் இது எடுக்கிறதுக்கு பதிலாக நமக்கு 2 யூனிட் முடிக்கணும். இதில் 2 யூனிட் எடுக்கிறதுக்கு பதிலாக 10th அந்த ஃபஸ்ட் யூனிட்டையும் ஒரு 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முதல் யூனிட் அல்லது 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முதல் யூனிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஏன்னா அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ அப்படி பிளான் பண்ணி சரி இதை 10th first முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த 10th 9th தான் அந்த ப்ராப்ளம். சரி இந்த 9த்துக்கு நீங்கள் படிக்கும்போது 7th கூட கம்பைன் பண்ணிக்கோங்க, இல்லை 6th கூட பண்ணிக்கோங்க. 10த்துக்கு 7th கூட இந்த மாதிரி. 8th பிரச்சனை இல்லை, ஏன்னா வந்து 8th standard வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். 9th 10th மட்டும் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கிறனால நீங்கள் வந்து சின்ன ஸ்டாண்டர்ட் கூட கம்பைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து சரி 9th வேணாம், நம்ம 10th எடுத்துட்டோம், அந்த ஃபஸ்ட் யூனிட் முடிச்சிருவோம், ப்ளஸ் 6th ஒரு யூனிட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி 10th first unit எடுத்தாங்க. சரி எடுத்து உட்காந்தேன், செய்யுள்ள ஆரம்பிச்சிட்டேன். செய்யுள் 2 லெசன் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். லெசனை முடிச்சுட்டு அப்புறம் செய்யுள். ஆனால் அந்த 10th 9th மட்டும் புக் பேக் வந்து ஒவ்வொரு யூனிட் ஒவ்வொரு செய்யுள் பின்னாடியோ லெசன் பின்னாடியோ இருக்காது, உங்களுக்கு மொத்தமாக இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்ளம் வந்து கம்மி தான், ஆன்சர்ஸ் பண்ண வேண்டியது இருக்காது அவ்வளோ கொஸ்டின். அதனால் இதை முடிச்சுட்டு பார்க்கும்போது சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக போயிட்டே இருந்தது. சரியாக ஒரு 1 hour போயிடுச்சுங்க. ஸோ 50 நிமிஷம் வந்து போயிடுச்சு. 7:45 உட்காந்தேன். ஸோ ஒரு 8:45 கரெக்டாக ஆகுது. சாப்பாடும் வந்துருச்சு. சரி ஓகே நம்ம வந்து கரெக்டாக அதை முடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு வாசிச்சு விட்டுட்டேன். 10th first unit துணைப்பாடம் செய்யுள், அந்த லெசன் தான் பெருசாக இருக்கும். லெசனுக்கு அப்புறம் இலக்கணம், அதுக்கப்புறம் அந்த செய்யுள் எல்லாத்தையும் வாசிச்சு விட்டு 10th முடியாச்சு. அப்படியே நூடுல்ஸ் வந்தது. சரி சாப்பிட்றலாம், ஒரு டீ ஒரு பழம். சரி நைட்டு அப்படியே டின்னரை முடிச்சுட்டு அப்படியே படுத்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 9 மணி ஆக போகுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 10th ஒரு யூனிட், அப்போ பேலன்ஸு தமிழில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 6th ஒரு யூனிட் நான் பிளான் பண்ணது முடிக்கல. சரி இப்போவும் டைம் இருக்குது, நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு டைம் இருந்தால் நான் படிச்சிருவேன். அதை நான் நாளைக்கு இதை நான் முடிக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் சொல்லுவேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாம். ஸோ DAY 1 target வந்து 3 GS lesson. So 2.5 முடிச்சிட்டேன், 2 தமிழ் யூனிட்டு, ஒரு யூனிட் முடிச்சிட்டேன், மேக்ஸ் முடிச்சிட்டேன். ஸோ நாளையிலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேங்க. ஸோ ஓகேங்க, நீங்கள் இன்றைக்கி என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் படித்தது சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஸோ நான் இன்றைக்கி ஒர்க் பண்ணேன் ப்ரோ, இவ்வளோ பண்ணேன் ப்ரோ அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துக்கிறேங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்க, பார்க்கலாம். ஸோ குரூப்பில் நிறைய பேர் வந்து சேர்ந்துருந்தீங்க. சேரும்போது இருக்கிற அந்த உற்சாகம் கடைசி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. நிறைய பேருக்கு நான் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தேன், நிறைய பேர் பார்க்காம இருக்கிறீங்க, அதையும் பார்த்துருங்க. குரூப்பில் எதுவும் மெசேஜ் பண்ணியிருந்தேன், ஸோ அதுவும் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. டெய்லி டெஸ்ட் PDF போட்டுருக்கோம், தேவைப்பட்டால் தனியாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் அனுப்பி விட்டுறேன். அது போக கியூமேக் வந்து கொடுத்துட்ருக்கோம், நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க. இன்னொருத்தவங்க தேவைப்படுறவங்க தெரியாதவங்க வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.